ஸோ கௌஷி, நான் ஃபில்டர் காஃபி குடிக்க போகிறோம். நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
நான் வந்து உங்களை வீடியோ எடுத்துக் கொண்டிருக்கிறேன். என் கண்ணாலே ஸ்கேன் பண்றேன்.
கண்ணாலே நீங்கள் ஸ்கேன் பண்ணுறீங்க.
ஹாய், வந்த அன்றைக்கே ஒன்று பர்ச்சேஸ் பண்ணியாச்சு.
ஸோ காட்டிடுவோமா?
எஸ்,
எஸ், இது என்ன கௌஷி இது?
Ray Ban Meta, so generation two, right?
Gen gen two and ஸ்கைல அப்படின்னு போட்டிருக்கு.
Yes. Ray Ban Meta அப்படின்னு சொன்னா வந்து உங்களுக்கு வந்து கண்ணாடியிலேயே வந்து கேமரா எல்லாம் இருக்கும். ஸோ இப்படி இப்படி வீடியோ எல்லாம் எடுக்கலாம்.
Yes, ready. Okay, normal Ray-Ban மாதிரி தான் இருக்குன்னா.
ஸோ நல்லா பல்கியா இருக்கு. நைஸ் கலர்டா.
நல்லா இருக்குப்பா.
உனக்கு செம்ம மச்சிங்கா இருக்கு இந்த ட்ரெஸ்ஸுக்கு. இதுக்கு ஒரு கேர்லிஷ் எனக்கு சொல்லுது.
ஆ, எனக்கு சரி வராது.
Hey Meta, take a video. So இதில் வந்து நீங்கள் வந்து இதில் ஸ்பீக்கர் எல்லாமே கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்து உங்களோட ஃபோனை கனெக்ட் பண்ணீங்கன்னு சொன்னால் வெளியில் கேட்காம உங்களோட காதுக்குள்ளே வடிவா ஸ்பீக்கர், அதாவது பாட்டு எல்லாமே நீங்கள் கேட்கலாம். அது மட்டும் இல்லாமல் ஏஐ வாய்ஸ் அந்த கைட் பண்ணுற அந்த விஷயங்கள் எல்லாம் இருக்குது. ஒரு பொருளை பார்த்துட்டு இது என்ன அப்படின்னு கேட்டால் அது சொல்லும். ஃபோட்டோ எடுன்னு சொன்னால் ஃபோட்டோ எடுக்கும், வீடியோ எடுன்னு சொன்னால் வீடியோ எடுக்கும். ஸோ சூப்பராக இருக்குது, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஸோ இதில் வந்து கேமரா இருக்குது, ஒரு பக்கம் கேமரா இருக்குது, ஒரு பக்கம் பிளிங்க் பண்ணுற லைட் இருக்குது, ஏன்னா நீங்கள் எடுக்கிறீங்கன்னு தெரியறதுக்காக. சூப்பர்ல.